நம்ம ஜானகிய கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுக்கு அப்புறமா டாக்டர் சொன்னத கேட்டு இப்போ நம்ம கௌதம் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு, கௌதம் எதுவும் ஆகாது நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாரி சொல்லும்போது, இல்ல இலக்கியா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுக்கிறதுக்கு காரணம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ஜானுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா ஜானுக்கு இப்படி ஆயிருக்காது. அதே மாதிரி என்னால வந்து பார்த்தீங்கன்னா இது எதையுமே தாங்கிக்க முடியல. எனக்கு என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்றது ஒண்ணுமே எனக்கு புரியவே இல்ல அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம சமாதானப்படுத்திட்டு, அடுத்ததா ஐசியூல இருக்கக்கூடிய நம்ம ஜானகி அப்படியே அந்த ஓட்ட வழியா வந்து பார்க்குறாங்க. அது பார்த்த உடனே நம்ம இலக்கியாவுக்கு மனசு கேட்கல. அத்தை உங்களுக்கு எதுவும் ஆகாது. உங்களுக்கு எதுவுமே நான் ஆக விட மாட்டேன். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள காப்பாத்துவேன். நீங்க கவலையே படாதீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அடுத்ததா ஜானகிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பூஜை, பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜானகி உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்காங்க. ஏன்னா, இப்போ வந்திருக்கிறது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இது மைல்டா வந்திருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. எப்படியோ அப்படி இப்படின்னு பார்த்து கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, டாக்டர் வந்துட்டு சரி பண்ணிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இதுக்கப்புறம் நம்ம கௌதமால இந்த வீட்டை விட்டு வெளியே போகவும் முடியாது. இந்த வீட்டிலேயே இருந்து தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் போராடி ஆகணும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.